எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பொட்டுக்கடலை வச்சு ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு செய்கிறது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு மெஷரிங் கப்பில் வந்து அரை கப்பு எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளைச்சீனி வந்து ஒரு பாதி அளவுக்கு எடுத்து எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தனியாக ஒரு கிணத்துல போட்டு ஸ்பூன் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க வந்து உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இதை வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நன்றி. இப்போ வந்து அவரைக்காவும் இறாலும் சேர்த்து ஒரு பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவரைக்காய் வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. முன்னாடி இருக்கிற அந்த காம்பு மாதிரி இருக்கிறத பிச்சு அந்த நரம்பெல்லாம் வந்து உரித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துகிட்டு அதை வந்து ஏற்கனவே தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வெட்டணும். வெட்டி இந்த மாதிரி துண்டு துண்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கர் வந்து ஒரு 3 லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் போட்டுட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த அவரைக்காய் வெட்டி வச்சதை அதில் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 200 எம்எல் எடுத்து அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கேஸை ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த இறாலெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்ச இறாலை அதில் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துருங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றி வந்துடும். வற்றி வந்ததுக்கப்புறம் இறக்கிடுங்க. எண்ணெயில் வந்து அந்த இறாலில் வந்து மிளகாத்தூளும் உப்பும் போட்டுட்டு வறுத்து எடுத்துட்டு அதை கூட அவரைக்காய் பொரியலில் போடலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும்.